Редактор субтитров А.Семкин Корректор А.Егорова

இருந்தாலும் இதோ நந்தவனத்துக்கு சென்று மை குயில் என்று சொல்லக்கூடிய மிருக ஜாதிகளை வேட்டையாடு கொண்டு பொழுது என்னை அதிக சீக்கிரமாக அழைத்தது காரணம் என்னம்மா அப்படியா மகனே பிரேத்தரா

தந்தை மகனுக்கு மகளாக பிறந்துவிட்டு பிறந்த நாட்டுக்கு பேசுகின்ற வழிக்கும்ிங்கமாட்டா சாதத்தக்கும் தூக்கமுடிய சுமைக்கும் மகளாக நான் பிறந்திருக்கும் பொழுது என்னால் எந்த ஒரு காரியம் ஆகாது என்று நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது இதோ நம் நாட்டுக்காக சொத்து தான் சொந்தம் என்று இந்த ஒரு வார்த்தை போதும் அப்பா அவன் யாராக இருந்தாலும் சரி அந்த மகேஜனாக இருந்தாலும் சரி உடனடியாக சென்று அவனிடம் நம் நாட்டை மீண்டும் திருப்பி வரைவேண்டும் அவசரப்பட வேண்டாம்

வீரத்தோடும் சென்று வெற்றியாக திரும்பி வா மகனே என்று சொல்லி இருந்தார் இந்நேரம் அப்பா புலி எப்படி பாய்ந்து போகுமோ தன்மை போல சென்று அந்த கௌரவர்கள் நூறு பேர்கள் ஆனால் குடலாக மாலையாக கோத்து காலையில் கொண்டு வந்து போட்டிருப்பேன் இதோ தர்மமே நிச்சயம் தர்மமே சகாயம் என்று தர்மத்தை வழியிலே சென்றால் போதும் என்று என் கைகளை கட்டி போட்டு விட்டீர்களா இது என்னப்பா ஒரு நாயம் தர்மமே ஜெயிக்கும் தர்மமே வெல்லும் அப்படி ஏதாவது உன்னால்

ப்பா அப்படியாகட்டும் இதோ வீர திலகமிட்டு ஒரு பொன்னான வாய் வார்த்தை தெரிவித்து சீக்கிரமாக என்னை அனுப்பி வைங்கள்

செல்வதாக வேகமாக வரும் பொழுது இப்பொழுது வந்த இடம் எதுவும் என்று தெரியுமா அதே நண்பா இதோ அஸ்தாபுரத்து எல்லைக்கு வந்து நின்று கொண்டிருக்கிறோம் அஸ்தாபுரத்துக்கு போவதற்கு சிறிது தூரம் தான் இருக்கிறது சரி அப்படி இருந்தாலும் இப்பொழுது எனக்கு தகுந்த யோசனை வருந்து என்ன ஒரு யோசனை அதாவது அந்த கௌரவர்கள் நூறு பேர்கள் ஆமா

இதையெல்லாம் கலைத்து அதாவது நாசமாக்கி இதையெல்லாம் இந்த செடிகளையெல்லாம் எல்லாம் பிடுங்கி தலைகலையாக நட்டால் ஆஹான் இந்த நாட்டுக்கு சொந்தமானவர்கள் வருவார்கள் அல்லவா அம்மா ஆஹ் அருமையான மோசனை அப்பொழுது பார்த்துக் கொள்ளலாம் அதனாலே சரிங்க சீக்கிரமாக இந்த நந்தவனத்தை அழிக்க வேண்டும் அழிஞ்சல விடுங்க மூணாங்க பிடுங்கி ஆஹ் தலைகலையாக நட்டு ஆஹ அதையே ஊஞ்சல் கட்டி ஆட வேண்டும் அனைதுடன் வா!... ஆம் நாம் champions... ஹ refin என்ற நே Job compelling transcotchedi kitaые! 大概 Vouidalன்ollo incarcerated வா!! 咱们湖南的八十年。<laughs> மடைய மடையா

தூங்கния இல்லாம இந்த சீரியல்ல குடிந்து தலைகள ஆட்டுகிட்ட அந்த நந்தவனத்தை அழிக்கிற இந்த நந்தவனத்தை அழிப்பேன் என்னவேணும் செய்வேன் அதை கேட்பதற்கு நீங்கள் நந்தவனம் என் மாதவராயிய மாமலம் திருவ சொந்தமானது கால் ஒன்று சிங்கத்தின் பிடிப்பது ஒன்று இதை பார்த்தா நீங்கலாம் எல்லாம் அந்த மன்னனுக்கு காவலாளிகள் நிச்சயமாக நீங்கள் தான் காவலாளிகளா உங்களை அடித்தால் மன்னன் வருவான் நிச்சயமாக வருவாங்க

आ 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 காவலாளிதான் அவங்க காவலாளி அண்ணா பெரியவனு எவன தேன் கொடுத்தா எங்க காணுது

ாச்சார

அவர்கள் <kung> <laughs> <a> <yesterday> <laughs>

டி <laughs>

Играл, Раф. तंग आये बिज़ार मंगी। ये लोगाने में तानी उतरांगा मुंह बुलवा। कुछ और ढाट रहा है? हाँ। यहाँ वाले वाले कैसे आते हैं बनी जमाने? अब ये आते हैं यार ये आते हैं। やったー<リ>

என்னடா என்னடா பாரு நீ கோளைய மூடு மூடா அது யாரு வந்துட்டா சத்த மூரோட தயா